இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 2/10/2025 புரட்டாசி 16 அக்டோபர் வியாழக்கிழமை. இன்று தசமி, உத்திராடம் நட்சத்திரம். இன்று விஜயதர்சினி. இன்றைய நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 7:30 வரை. ராவுகாலம் காலை 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் நிறைவு, மிதுனம் பகை, கடகம் மறதி, சிம்மம் அசதி, கன்னி நலம், துலாம் முயற்சி, விருச்சிகம் நன்மை, தனுசு அனுகூலம், மகரம் நட்பு, கும்பம் போட்டி, மீனம் பக்தி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.